பிராமணேபியோ வேதவித்யோ நமோ நமஹ. பதிகிருதிஷ்டி மந்திரம் சுருக்கமாடிய விஜாபனம் பண்ணுறேன். மந்திரத்தினுடைய அர்த்தம் பெரிய விசாரம் இல்லை, மந்திரார்த்தம். அக்னயே பதிகிருதே புரோடாசமஷ்டாகபாலன் நிர்வபேத் என்பதாக விதிச்சிருக்கா. யோதர்ஷ பூர்ணமாசயாஜீ சன் அமாவாஸ்யாம் வா பௌர்ணமாசீம் வாதி பாதையேத். தர்ச பூர்ணமாச யாகம் பண்ணக்கூடியவர் அமாவாசையிலையும் பௌர்ணமாசையிலையும் பண்ணணும். ஆனால் பண்ண முடியாமல் காலம் தாண்டி போயிடுத்துனா அதுக்கு பிராயஷ்சித்தமாக பதிகிருதிஷ்டி அப்படின்னு விதிச்சிருக்கா. அக்னியே பதிகிருதே அப்படின்னு ரெண்டாம் காண்டம் ரெண்டாம் பிரஷ்னத்தில் முதல்ல பதிகிருதிஷ்டி, அடுத்தது அக்னியே விரதபதையே அப்படின்னு விராத்தபத்தியேஷ்டி அப்படிங்கிற இஷ்டி விதிச்சிருக்கார். தொடர்ந்து அக்னியே ரக்ஷோக்னே அப்படின்னு ராக்ஷோக்னம், அதுக்கப்புறம் அக்னியே ருத்ரவதே, அக்னியே சுரபிமதேன்னு தொடர்ந்து நிறையா இஷ்டிகள் வரிசையாக. இதுக்கு மந்திரங்கள்லாம் சொல்லும்போது முதல் காண்டத்தில் இருக்கும். அப்போ எந்தெந்த இஷ்டிக்கு என்னென்ன மந்திரம்னு எப்படி கணக்கு பண்ணலாம் அப்படின்னும்போது கிரமமே நியாமகமாக இருக்கும். இஷ்டி எந்த கிரமத்தில் இருக்கோ அதே கிரமத்தில் தான் மந்திரம் வரும். இல்லை மந்திரம் எந்த கிரமத்தில் இருக்கோ அதே கிரமத்தில் பிராமணம் இருக்கும், அப்படி வச்சுக்கலாம். அப்புறம் லிங்கம் இருக்கும். ஏன்னா அக்னியை பற்றிக்கிறதேன்னா அந்த அக்னி தேவதையை பற்றியான மந்திரமாக இருக்கும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்கா. அந்த ரீதியில் பார்த்தோன்னா முதல் காண்டத்தில் முதல் பிரஷ்னத்தில் உபாவாம் இந்திராக்னின்னு ஆரம்பிச்சிருக்கா. முதல்ல யாஜ்யா புராண வாக்கியா மந்திரங்கள் அதில் ஆரம்பம். அதில் முதல்ல ஆறு இஷ்டி, ஐந்திராக்னி இஷ்டி ஆறு இஷ்டி இருக்குது. ஐந்திராக்னம் ஏகாதச கபாலம் நிர்வபேத்துன்னு ஆரம்பித்து இந்த ரெண்டாம் கண்டம் ரெண்டாம் பிரஷ்னம் முதல் அணுவாக்கம் பிரஜாபதி பிரஜாசிர்ஜதா இருக்கும் இல்லையோ, அதில் ஐந்திராக்னம் ஏகாதச கபாலம் நிர்வபேத் பிரஜாகாமஹ, ஐந்திராக்னம் ஏகாதச கபாலம் நிர்வபேத் ஸ்பர்தமானஹ அப்படின்னு ஆரம்பித்து ஆறு வரும். நமக்கே தெரியும். ஏன்னா கிரமம் சொல்லும்போது சில சமயம் அக்கிரமமாக நமக்கே மனசு கூட கஷ்டமாக இருக்கும், மாறி மாறி வந்துடும். என்ன பிரஜாகாமஹா, அப்புறம் ஸ்பர்தமானஹா, அப்புறம் ஐந்திராக்னம் ஏகாதச கபாலம் நிர்வபேத் சங்கிராமமும் உபப்பிரயாஸ்யன்னு மூணாவது, அப்புறம் ஐந்திராக்னம் ஏகாதச கபாலம் நிர்வபேத் சங்கிராமம் ஜித்வா அப்படின்னு, அப்புறம் ஐந்தாவது ஐந்திராக்னம் ஏகாதச கபாலம் நிர்வபேத் ஜனதாமேஷ்யன் அப்படின்னு, அப்புறம் ஆறாவது ஐந்திராக்னம் ஏகாதச கபாலம் உபரிஷ்டா நிர்வபேத் அப்படின்னு ஆறு இஷ்டி அதில் இருக்குது. அந்த ஆறுக்கு இங்கே நாலு மந்திரம் இருக்குது. பாவாம் இந்திராக்னி அப்படின்னு இந்திராக்னிகளை பற்றி நாலு மந்திரம் இருக்குது. அதில் முதல் மூணு இஷ்டிக்கு முதல் ரெண்டு மந்திரம் யாஜ்யா புரோண வாக்கியா, அடுத்த மூணுக்கு அடுத்த ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் முடிஞ்சப்புறம் அதுக்கு நடுவில் அங்கே ரெண்டு நடுவில் ஒரு ரெண்டு யாகம் சொல்லியிருக்கான். இந்த பௌஷ்டம் சருமன் நிர்வபேத் அப்படின்னு ஒன்று, க்ஷைத்திரபத்தியம் சருண் நிர்வ, இதுக்கு நடுவிலே வருது. அதுக்கும் மந்திரங்கள்லாம் வருது. அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன கேட்டால் அந்த கிரமத்தில் வரைச்ச இப்போ இந்த பதிகிரி திஷ்டி மந்திரமாக வரைச்ச அக்னேனய சுபதாராயே அஸ்மான் விஸ்வானி தேவ வயுனானி வித்வான் யோஜ்யஸ்மஜ்ஜுஹுராணமேனோ பூயிஷ்டான் தே நம உக்திம் விதேம. இந்த மந்திரம் பிரசித்தமான மந்திரம். சுவாமி வியாக்கியானம் பண்ணியிருக்கார். சடோபச்சார் சுவாமிக்கு ரொம்ப திருவுள்ளம், இந்த மந்திரம் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்மளுடைய அக்னிஹோத்திரம் சுவாமி ஒரு விஷயம் சொன்னார். இது பத்திகிரி திஷ்டிக்கு புரோணவாக்கியா மந்திரம்னு இருக்குது, ஆனால் பிரயோகத்தில் இது சொல்கிறது இல்லைன்னார். பத்திகிரி திஷ்டியில் புரோணவாக்கிய மந்திரம் ரிக்வேதத்துலேருந்து இருக்குது இல்லையா? யாஜ்யா மந்திரம் அடுத்த மந்திரம் சொல்கிறார். ஆ தேவா நாம விபந்தா மகன்மா, அது யாஜ்யா மந்திரமாக சொல்லின்னு இருக்கோம். ஆனால் புரோணவாக்கிய மந்திரம் இது சொல்லலை, இருக்குலேருந்து வேறு எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் பாஷ்யத்தில் இது இப்படி இருக்குது, இது உபஸ்தானத்துக்கு வச்சுன்னு இருக்கோம், அப்படி இருக்குது. பிரயோகம் அந்த கல்பத்தை வச்சு பிரயோகம் வந்திருக்கு. இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லும்போது அக்னே நய சுபதா ராயே அஸ்மான விஸ்வானி தேவ வயுனானி வித்வான், நாங்கள்லாம் வழி தவறி போயிட்டோம், நல்ல வழியில் எங்களை கொண்டு போகணும் அப்படின்றது. சுபதா நய, நல்ல வழியில் எங்களை அழிச்சுட்டு போகணும். எதுக்காகனா ராயே ஐஸ்வர்யத்துக்காக. விஸ்வானி தேவ வயுனானி வித்வான், ஹே தேவ விஸ்வானி வயுனானி வித்வான், எல்லா வழியும் தெரிஞ்சவன் நீ. வயுனன்னா ஞானம்னு அர்த்தம், உபாய ஞானம்னு அர்த்தம். எல்லா ஞானமும் தெரிந்தவன், எல்லா ஞானமும் கொண்டவன் நீ. இயோதி இயோதி அஸ்மத் ஜுகுராணம் ஏனஹ அப்படின்னு பதம் இருக்கும் இல்லையோ, அஸ்மத்துங்கிறது பஞ்சமி, எங்களிடமிருந்து இந்த ஏனஹா, ஜுகுராணம்னா குட்டிலம்னு அர்த்தம். அங்கே பட்டபாஸ்கரத்தில் ஹ்ரு அப்படின்னு ஒரு தாத்து சொல்லியிருக்கார், அதிலிருந்து வந்திருக்கான் கௌட்டில்யே அப்படிங்கிற அர்த்தத்தில். அப்போது அனுஷ்டான விரோதி பாபம் யுயோதி வியோஜய, ஏன்னா யு மிஸ்ரண அமிஸ்ரணயோகம் அப்படின்னு தாத்து இருக்குது, அதனால் பாபத்தை எங்களிடமிருந்து பிரித்து விடு அப்படிங்கிற அர்த்தத்தில் இருக்குது. இதில் இந்த மந்திரத்துக்கு வந்து ஈசாவாஸ்யத்தில் இந்த மந்திரம் இருக்கிறபடினால அதுக்கு சுவாமி வியாக்கியானம் பண்ணச்ச அந்த பிரகரணத்துக்கு ஏற்ற மாதிரி வியாக்கியானம் பண்ணச்ச அக்னே அப்படிங்கச்ச அக்னி சரீரக இன்னும் ஒரு அர்த்தம். ரெண்டாவது அக்னி சப்தமே சாட்சாதப்ப விரோதம் ஜெய்மினிகி அப்படின்னு இந்த சுவாமியும் சொன்ன ரீதியில் அக்ரம் நயதி ஸ்ரீபாஷ்யத்தில் அழகாக சாய்ப்பார். அக்ரநயனாதினா ஏனைவ குணேன யோகாத் ஜுவலனே வர்த்ததே தஸ்யைவ குணஸ்ய அதிசயித்தஸ்யன்னு வரும். எந்த ஜுவலனத்தில் அக்னிங்கிற அர்த்தத்தில் எந்த அர்த்தம் வச்சு சொல்கிறீங்களோ அது அக்னியை காட்டிலும் பரமாத்மா கிட்ட தான் அது நல்லா பொருந்தும் அப்படின்னு சாதிக்கிறார். ஏன்னா அக்ரநயனம் அப்படிங்கிறது, அதனால் பரமாத்மான்னு அர்த்தம் வச்சுண்டு சுபதானய நல்ல உபாயத்தில் எங்கே சேர்த்து விடு, சரணாகதி உபாயத்தில் எங்கே சேர்த்து விடு அப்படின்ற அர்த்தத்தில் இருக்குது. இந்த இடத்துல ராயே அப்படிங்கிறதா சடோபச்சார சுவாமி கூட சொன்னார். ராயேனா ஐஸ்வர்யத்துக்காகன்னு அர்த்தம்.
அப்போ சாதாரணமாக வேதத்தில் ஐஸ்வர்யத்துக்காக அப்படின்னு அர்த்தம் பண்ணுவாள். ஆனால் சுவாமி வந்து தொதர்ச்சன அனுகுணாய தனாய அப்படின்னு இங்கே அர்த்தம் சாதிச்சிருக்க. ஏன்னா சரணாகதி உபாயத்தில் சேர்த்து விடுனா அப்புறம் பைசா வேணும்னு கேட்க முடியாது இல்லையா? வெறுமை யாகாதிகள் பண்ணால் காமியமாக பண்ணால் கேட்கலாம், இல்லாட்டா கேட்க முடியாது. அதனால் தொதர்ச்சன அனுகுணாய தனாய அப்படின்னு. இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டார்னா, பட்டபாஸ்கரத்தில் ஹவிஸ் சம்பாதன யோக்கியாய அப்படின்னு ஆச்சரியமாக அங்கே பண்ணியிருக்க. அங்கேயும் கூட, அதாவது காமியத்துலேயும் கூட, அது காமியம் இல்லை, ஏன்னா தர்சபூர்ணமாசத்துலாம் இருக்குது, இருந்தால் கூட அங்கேயும் ஹவிஸ் சம்பாதன யோக்கியாய அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். அதுக்காக தான் ஐஸ்வர்யம் கேட்குறோம் அப்படின்னு. அப்புறம் பூயிஷ்டான் தே நம உக்திம் விதேம. பூயிஷ்டாம் ஆவருத்திதாக பூயிசிம், திருப்பி திருப்பி உனக்கு நம உக்தி சொல்கிறோம், திருப்பி திருப்பி நமஹா நமஹான்னு சொல்லின்னு இருக்கோம். விதேம அப்படிங்கிறது லோட்டில் இருந்தால் கூட விதத்மஹே செய்கிறோம்னு அர்த்தம் வச்சுக்கணும். வியத்தேயான்னு சாதிச்சிருக்கார். யத்வா நம உக்தேகே அனுவிருத்திம் நாததே அப்படின்னு அது ஒரு, நாங்கள் திருப்பி திருப்பி உனக்கு நம உக்தி சொல்லின்னு இருக்கணும், திருப்பி திருப்பி பாராயணம் பண்ணணும், திருப்பி திருப்பி இந்த மந்திரத்தை சொல்லின்னு இருக்கணும், அதுக்கு நீர் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு அப்படி ஒரு அழகான அர்த்தம். இங்கே பூயிஷ்டாம்னா மறுபடியும் அதிகமாக அதிகமாக சொல்லின்னு இருக்கோம்னு அர்த்தம். இதில் சாக்ஷாத் சுவாமி வியாக்கியானத்தில் திருவாய்மொழி 24,000 படி
சுமந்து மாப்பிள்ளை.
24,000 படி வியாக்கியானத்தில் தே பூயிஷ்டாம் அப்படின்னு அர்த்தம் சாதிச்சார். சுமந்து மாமலர் பாசுரத்தில் சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனோடும், அதில் நமன்றனும் திருவேங்கடன் நமன் நங்கட்கு சமன்கொள் வீடு தரும் தடங்குண்ணமே அப்படின்னு. அங்கே சுமந்து அப்படின்னா மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு.
நமவென்னலாம் கடமை, நமவென்னலாம் கடமை. அந்த பாட்டு
சரி சரி சரி. அப்போ தே பூயிஷ்டாம்
நமவென்னலாம் கடமை, நமவென்னலாம் கடமை வாசம் தான் வரணும்.
நமவென்னலாம் கடமை அது சுமந்தார் கட்கே, நமவென்னலாம் கடமை அது சுமந்தார் கட்கே அப்படின்னு சொல்லச்ச நமகான்னு சொல்கிற வாக்கு இருக்கும் இல்லையோ, அது சுமந்தவர்களுக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணுறான்னு. நமகான வாக்கு போய் சுமந்தவர்னு ஆழ்வார் எப்படி சொல்கிறாருன்னா, அதை நாம் சுமக்கலை, நமகான்னு நாம் சொன்னோன்னா ஏன் இப்படி சுமந்துட்டு இருக்கேன்னு பெருமாள் நினைக்கிறாரா, ஏன் நமகாங்கிற வாக்கை ஏன் சுமந்துட்டு இருக்க அப்படின்னு அவனுடைய திருஷ்டினால. அந்த மாதிரி தே பூயிஷ்டாம் உனக்கு பூயிஷ்டாம் அப்படின்னு அர்த்தம் சாதிச்சிருக்கார். இப்போ ஆ தேவானாம் அப்படிங்கிறது இங்கே யாஜ்யா மந்திரம், அதுக்கு அர்த்தம் இருக்குது. இப்போ அடியன் சொல்ல வந்த விஷயம் வேறு. இதுக்கு அடுத்தது பிராதபத்திய இஷ்டி இருக்குது. அதுக்கு நடுவில் அக்னியே விரதபதையே புரோடாசம் அப்படின்னு புரோடாசம் அஷ்டாகபால் நிர்வே அவ்ரத்தியமிவ அவன், அதாவது தர்சபூர்ணமாச யாகம் பண்ணுறவன் அதுக்கான விரதத்தோடு இருக்கணுமா. ஆனால் விரதத்தை மீறி விரத விரோதி அன்றுதாதி அப்படிங்க, கண்ணாபின்னான்னு சாதாரண மனுஷன் போல் அவன் இருந்துட்டான்னா அதுக்காக விராதபத்திய இஷ்டி. இதுக்கு மந்திரங்கள் வந்து துமக்னே விரதபாசி அப்படிங்கிறதும் எத்வோ வயம் அப்படிங்கிற மந்திரமும். நடுவில் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு ரெண்டு மந்திரம் இருக்குது. பத்திகிரி திஷ்டிக்கும் விராதபத்திய இஷ்டிக்கும் நடுவில் யத்வாஹிஷ்டந்ததக்னே பிருகதர்ச்ச விபாவசோ மகிஷி வத்வத்ரயிஸ்த்வத்வாஜா உதீரதேன்னு ஒன்று, அப்புறம் அக்னே துவம்பாரையன்னு இருக்குது. இது யாஜ்யா புரோண வாக்கிய மந்திரம்னு சொல்லணும். ஆனால் ரெண்டுலேயும் ஆதிலேயே அக்னே அக்னேன்னு இருக்குது, லிங்கம் இருக்குது. சுவாமியே சாதிச்சார். புரஸ்தா லக்ஷ்மா புரோண வாக்கியாங்கிறதெல்லாம் வந்து பிராயிகம், சில இடத்துல வரும் சில இடத்துல வராது. இங்கேயே வந்து க்ஷைத்திரவத்தி அங்கெல்லாம் வரலை. வேத பாஷ்யத்தில் என்ன சாதிச்சிருக்காருன்னா முதல்ல சொன்னது புரோண வாக்கியா, ரெண்டாவது வருது யாஜ்யா மந்திரம் அப்படின்னு சுருக்கமாக வச்சுடணும் அப்படின்னு சாதிச்சிருக்கார். ஆனால் இந்த ரெண்டு மந்திரத்துக்கு எங்கே விநியோகம்னு வரச்ச பதிகிரி திஷ்டோ விகல்பேன விநியோகா அப்படின்னு பதிகிரி திஷ்டிலே யாஜ்யா புரோண வாக்கியா விகல்பமாக இதை வச்சுக்கலாம்னு சில பேர், இல்லை பின்னாடி விராதபத்தி இஷ்டியில் விகல்பேன விநியோகா அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பூர்வத்ரைவ ஸ்விஷ்டகிருத்தா சையாஜ்யே அப்படின்னு பாஷ்யத்தில் வந்து பதிகிரி திஷ்டிலேயே உபஹோமம்னு இவர் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி இல்லாட்டா ஸ்விஷ்டகிருத்துக்கு முன்னாடி இது சேர்க்க வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு சித்தாந்தம் சாதிச்சிருக்கார். இந்த ரெண்டும் யத்வாஹிஷ்டந்ததக்னே பிருகதச்ச விபாவசங்கிறதும் அக்னே தொம்பாரைய அப்படிங்கிறதும் மத்தியே இருக்கிறது பதிகிரி திருஷ்டியில் சேரும் என்பதாக அவர் சாதிச்சிருக்கார். யாஜ்யா மந்திரம் ஆ தேவா நாம பிபந்தாமகன்மயச்சக்கனவாம ததனு பிரவோடும் அக்னிர் வித்வான் சயஜாத் சேதுஹோதாசோ அத்வரான் சருத்தூன் கல்பயாதி அப்படின்னு எதை அனுஷ்டானம் பண்ணுவதற்கு எங்களுக்கு முடியுமோ, அதாவது ஆத எச்சக்கனவாம நாங்கள் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் அதை செய்யறதுக்கு உம்முடைய அனுகிரகம் வேணும். ஏன்னா அது கூட உங்கள் அனுகிரகம் இல்லாட்டா நடக்காது. அதுக்காக உங்கள் அனுகிரகம் வேணும் என்று பிரார்த்திக்கிற மந்திரம் ஆ தேவா நாம பிபந்தாமகன்ம. அப்போ வழி தவறி போனோம் அதை விட்டுட்டு ஆ அகன்ம இந்த வழிக்கு நாங்கள் நேராக வரணும் அப்படின்னு. இதை அக்னி தான் அனுகிரகம் பண்ணணும். ஏன்னா அக்னிர் வித்வான் சயஜாத், அக்னி தான் யாகம் பண்ணணும், அவர் தான் பண்ணுறவர். பிரம்மார்ப்பணம் பிரம்மகவிஹி அப்படின்லாம் சொல்கிற மாதிரி எல்லாமே அவர் தான். சேது ஹோதா, அவர் தான் ஹோதா ஆஹ்வாதா. ஸோ அத்வரான்ச ருத்தூன் கல்பியாத்தின் யாகத்தில் எல்லாத்தையும் கல்பனம் பண்ணுறவர் அவர் தான். அதனால் அவர் தான் இதை நடத்தி வைக்கணும் என்பதாக இந்த மந்திரமும் பகவானுக்கு நன்னாக சேரும் என்பது சுவாமி அழகாக வியாக்கியானம் பண்ணுவார். அந்த ரீதியில் இந்த யாஜ்யா புரோண வாக்கியா மந்திரங்கள் இந்த பத்திகிரி திருஷ்டியில் அடியேன் விஜாபனம் பண்ணிவிடு. தன்யஸ்மி. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.